Good morning guys. சுஜிக்கு சிரிப்பு பாருங்க, அதுக்கு வீடியோ எடுக்கிறேன்னு கூட தெரியாமல் உட்காந்துருக்காரு. ஃபுல்லாக ஃபுட்டை ஊட்டினா வாய் இங்கே பாருங்க, நீங்களே பாருங்க, ஃபுல்லாக கையை கையை விட்டுட்டு என்ன சேட்டை இது. இங்கே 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 உழப்பி இங்கே இங்கே பாருங்க, கை பாருங்க, இன்னும் பயங்கரமாக இருந்தது. நாங்கள் எல்லாம் தொடச்சி விட்டோம், க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி. சளி வேற பிடிச்சிக்கிச்சு சாருக்கு. திடீர்னு இவ்வளோ நாளாக நாங்கள் சளி பிடிக்காம வச்சுருந்தோம். இப்போ இந்த செவன் மந்த்தில் எங்களுக்கு பிடிச்சிருச்சு. அதுவும் ரன்னிங் ரோஸ் மாதிரி இருக்குது. அதான் ம் ம் நல்லா சொல்லுவாங்க.
அதுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் இருந்தா சொல்லுங்க.
நம்ம வீடியோக்கு லைக்கே போட மாட்டேங்கிறாங்களாம், எல்லாம் சும்மா பார்த்துட்டு மட்டும் போயிடுறாங்க. சுஜ்மா சுஜுக்குட்டி ஃபுல்லாக போதும்னு எடுத்தாச்சு. அம்மாடி அம்மா, எவ்வளோ இழுப்பு. இங்கே பாருங்க சைடில், இதுவே உனக்கு சளி பிடிக்கும் அந்த ஈரம் இருக்கிறது. சுஜ்மா சரி சரி பாய். சார் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண போறாரு, அதெல்லாம் காட்டக்கூடாது.